ஆ
உண்மைக்குமே இசைக்கலைஞர்கள்னா இசைக்கலைஞர்கள் தான். நீங்க இசைக்கலைஞர்கள் மட்டும்தானா?
ஆஹா.
மசைக்கலைஞர்களுமா?
நீங்க
இங்கே அமைந்து கொண்டிருக்கும் சேக்கிப்பட்டி கிராமத்தார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்க நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கூட்டம்னா கடல் மாதிரி இருக்கு. உண்மைக்குமே நல்லா இருக்கீங்களா? அப்ப உங்க எல்லாத்தையும் பார்க்காம எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஏன்னா அம்புட்டு பேரும் என் கனவுல வந்த மணியமாவே இருக்கிறீங்க.
பூரா பேர் பூரா பேரும் நினைச்சா அப்படித்தான் கனவுல வருவாங்க.
ஏன் அம்புட்டு பேர் வந்தானே ஆகாதுன்னு ஆகுறாங்க.
வேற ஆ ஓ
ஏய் பாலச்சந்தர், உனக்கு வேண்டி உயிரே வச்சிருக்கேன், நீ இல்லைன்னு வச்சுக்க நான் செத்துருவேன் பாலச்சந்தர்.
அப்படித்தான் சொல்ற.
அதனால என் அமைந்து கொள்ளும் அன்பு கிராமத்தவர்களுக்கு நாடக கலைஞர்களும் என் அன்பு கணவர் பாலச்சந்தர் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
என்ன கணவரா? நேத்து அந்த பெட்டிக்கார கணவர்னு இன்னைக்கு இவர கணவருங்கிற.
ஒவ்வொரு நாளைக்கு
ஏன் இவர் என்ன விதவிதமா டான்ஸுக்கார பிள்ளையெல்லாம் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்றாரு, அப்ப நாங்கெல்லாம் ஜாயின் தானே இருக்கிறோம்.
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு புருஷன்.
ஆமா, அதே போல அன்பு அண்ணன் ஆறுவீரண்ணன் வாசி, ஆமா ஆடியோ சமைத்து கொண்டு அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்க அண்ணன் இருந்திருந்தாருன்னா இன்னும் ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும்.
அதான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு புருஷன்.
எந்த
வாசி என்னதான் சீனி எண்ணெய் சீனி எண்ணெய்.
சீனியர்
ஆமா, அதனால ஆரம்பிச்சிடமா?
போமா
அடிக்கிற எல்லாம் தாரத்தை போட்டெல்லாம் கிளியணும். இந்த சுகர எந்திரா
திட்டும்.
ஆளை பத்தியா உலக சைஸ் மல்லாக்கா பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குற.
அவனை லேசா நினைக்காதக்கா.
ஏக்கா
ஏன் படுத்திருக்கான்?
ஏன்
ம்
நின்றுகிட்டு பார்த்தா எதுவும் தெரியாது.
அதனால
ம் நின்னுகிட்டு பார்த்தா ஒண்ணுமே தெரியாது, உட்கார்ந்து பார்த்தாலே ஏதாவது தெரியும். எந்திரா முதல்ல குண்டியத்து மேல ஆளை பாரு முதல்ல. இவங்க எல்லாம் வச்சு சமாளிக்கவங்களே பெரிய விஷயமா இருக்குப்பா. ஆரம்ப காலத்துல நீ அப்படித்தான் பார்த்துருப்ப போல. இது எதுக்கு இந்த எலுமிச்சம்பழம்?
உன்னைய மாதிரி பெண்கள் யாரும் பக்கத்துல வரக்கூடாது.
உன்ன மாதிரி ஆம்பளை வரக்கூடாது.
வா.
நான் குஞ்சா கட்டி தொங்க விட்டுருக்கேன் தெரியுமா?
நீ எதுல வேணா கட்டி தங்க.
அப்புறம் என்ன மூடிக்கிட்டு புரியுமாமா? அதே போல இங்கே ஆடியோ வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு என் சார்பாக
ஆமா,
இருவருக்கும்
நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நல்ல விஷயத்துல மட்டும் எடுத்துருங்க, கெட்டது.
இரு அன்பு உள்ளங்களுக்கும்.
நானும் தங்கராஜ் வரும்போது ரொம்ப சூதானமா போடுங்க. ஏன்னா இப்போ எங்க குடும்பம்லாம் குண்டியை தூக்கிட்டு கிடக்கு.
ஏன் அப்படி காமிக்கிற?
ஏன்னா நல்ல நல்ல வசனங்களா பேசுவோம்.
நீங்க பேசின வசனங்கள்லாம் மக்களுக்கு தெரியும், நிறைய இருக்கு.
புடிங்க புடிங்கப்பா தம்பியெல்லாம். சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்னு நடத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சாடி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்னு நடத்தி அடிதானடி. கொத்தாத கைகாத்து கொத்தாவி விட்டதில்லை இப்பந்தான் இல்லாம கைவிட்டு கொத்தாத கைகாத்து கொத்தாவி விட்டதில்லை இப்பந்தான் இல்லாம கைவிட்டு கொத்த சொல்லி அடி அடிச்சேன்னு நினைச்சி அடிதானடி.
சொல்லி அடிப்பேனடி.
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்னு நடத்தி.
சிறுத்த வாழ குறுத்து இடுப்ப போல இருக்கு, செவந்த வாழ பொழுது சேல போல இருக்கு. சிறுத்த வாழ குறுத்து இடுப்ப போல இருக்கு, சிவந்த வாழ பொழுது சேல போல இருக்கு. வேண்டாக வேண்டாக பேச்சு என்னென்ன போட்டு வீணாக வீணாக எதிர்க்க காணாம போச்சு. நாடகம் இனி போனாது, இனிமே அது போனாது. பொன்னால பின்னால வேற எதுவும் நினைக்கணும், என்னோட சேராம வேற எதுவும் சொல்லி அடி பாரடி அடிச்சாலும் வெட்டி அடிதானடி. மெதுவா பார்த்து பாடு, என் குளிர வேட்டு போடு, எனக்கு மிகவும் தேவை எனக்கு பாடு. வேண்டாத வேண்டாத பேச்சு என் மேல போச்சு, வீணாக்க வீணாக்க ஆச்சு, எதுக்க காணாம போச்சு. இருக்கும் இடம் பாராச்சு, உறக்கம் இடம் பாராச்சு, பொன்னால பின்னால வேற எதுவும் நினை, உன்னோட சேராம வேற எதுவும் சொல்லி அடி பாரடி அடிச்சாலும் வெட்டி அடிதானடி, அடி பேனடி அடி சொல்ல.
அடி அடி அடி.
முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆட்டோக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
வாங்க.
நான் அந்த செத்த கலவிகளை வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி அந்த மாதிரிலாம் சவச்சவன்னு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சப்பச்சவன் இருக்கப்படாது. ம்,
வந்தமா நாலு போடு போட்டோமா போனமான் இருக்கணும். நம்ம போடுறது அவங்க ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா போடுங்க.
நீ அக்கா வாயிட்டா இல்லைன்னா வேற ஏதாவது சொல்லியிருப்பேன்.
ஆமா, இல்லைன்னா அப்படியே போட்டு தள்ளிடுவேன் முதல்ல. என்ன மாமா எந்திரிக்கிறாரு, என்னவா
நீ என்ன போடுறேன்னு சொன்னீல்ல,
நீ தானே வந்தனும் நாலு போடணும் போட்டோடனே போயிடணும் சொன்ன.
நாலு போடு போடு உட்காரிய முதல்ல கிழட்டு தாயலி மேனு மண்டே பாரு, பைபாஸ் ரோடு மாதிரி.
அவன் போற அவர் மண்டே பார்க்காத.
இவங்க லட்சணத்துக்கு ஐஸ்வர்யா ராயவா கூட்டு வருவாங்க. திறந்து திறந்து காமிக்க இழுச்சவா புண்ணா.
ஒரு ஒரு நாளைக்கு எத்து காலியா இருக்க போகுது.
நான் எப்படி பாடணும் அதே மாதிரி நெஞ்சேந்தல் பாலச்சந்திரன் அவர்கள் பாடி ஜெயிப்பார்.
ஆஹா,
உண்மைக்குமே தாய் பாட்டையும் தந்தை பாட்டையும் ரொம்ப சிறப்பாக பாடிய என் அன்பு கணவர் அவர்களுக்கு என் கப்பை பரிசாக அளிக்கிறேன்.
உன் கப்ப கூடுச்சாமிட்ட கொடு, கையில ஏன் தெரியுது.
வேணாம்னே அது ஓட்ட கப்பு.
கூலுச்சாமியா இல்ல ஓலுச்சாமியா இனிமே கொஞ்ச நேரத்துக்குள்ள தான் தெரியும். போடுறான் பாரு தோசை கடை ஓரத்துக்குள்ள சை சப்பு சை சப்புன்னு. ஆண்டா ஏன்னா குரண்டா வந்த முண்டை.
நீ ஒரு பாட்டு பாடி சரி, பப்புன்னு அவர் செக் பண்ணிட்டாரு.
ஆமா,
ஏன் நீ அவர் செக் பண்ணலாமே?
அப்புறம்
நான் எப்படி பாடுறேன்னா அதே மாதிரி அவர் பாடுவார்.
போடு, மைக்கு போயா.
எங்க போய போடு.
வாயா முதல்ல மணி ஆயிடுச்சு. இல்லையா?
ஏய், தாள தாளத்தை எடுத்துட்டு போயா, தாளத்தை எடுத்துட்டு போயா.
நானா பப்புனா?
ஆ, ஆமா, ஏத்த வைங்க.
நான் என்ன பாட்டு பாடினாலும் பாடுவார்ல.
பாடுவாருங்க.
கூலிச்சாமி பாட்டு உள்ளவங்க கை தட்டுங்க இப்ப பாப்போம். நல்லா சிறப்பா தட்டுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பாத்தியா ஓட்ட விழுதுல
ஏன் பாட்டு உள்ளவங்க கை தட்டுங்க பாப்போம். எனக்கு என்ன கம்மியாயிருச்சு, அவனுக்கு கூடிருச்சப்பா.
அவனு கூடல.
கூலுசாமிக்கு
கூலிச்சாமிக்கு தான். உம் பிடிங்க மாமா. கடலை கொள்ளவரத்துல கடலை கொள்ளவரத்துல கடலை கொள்ளவரத்திலே
கடலை குலோரத்துல கடலை குலோரத்துல கடலை குலோரத்துல
அந்த காடப்புறா
அந்த காரப்புறா
அந்த காடப்புறா கலைஞ்சடியே
கடப்புறா கலங்குது
நீங்க கலைஞ்சதையா என் மனசு என் மனசு என் மனசு.
கலங்குதையா என் மனசு என் மனசு.
ஏலே, என் மனசுங்கிற இப்படி இப்படி ஆக்குறியாடா?
ஏய், இழுக்க விட்டுறாத.
அக்கா அக்கா கோச்சுக்கிறாரு, லேசா பொட்ட வரைக்கும் அப்படித்தான் பண்ணுவேன்.
சோழ கொள்ளவரத்த சோழ கொள்ளவரத்த சோழ கொள்ளவரத்திலே
சோழ குலோரத்துல சோழ குலோரத்துல சோழ குலோரத்துல
அந்த ஜோடி புறா
அந்த ஜோடி புறா
எப்படி கொலைகேசுல உள்ள வரும் அந்த போக சொல்லிடு.
ஏய், இழுத்துறாமடா.
அந்த ஜோடி புறா ஓடி போக
ஓடி போறா ஓடி போவே
ஐயா சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
சோறுதையா என் மனசு என் மனசு.
அந்த கபோதி முண்டை மனசு இங்க இருக்கு இங்கே இருக்கு. ஆலமரம் ஆலமரம் இவன் பெரிய ஆலமரம்.
ஆலமரம் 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 இங்க இருக்க ஆலமரம்
முதல்ல இருந்து பாடி.
ஏ, இழுத்து விட்டுறாம காலு
முதல்ல இருந்து பாரியா. அந்த பிற்கா வரணும். ஆலமரம் ஆலமரம் நீ பெரிய ஆலமரம்.
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்.
இழுத்துறாமையா இப்படி.
என்ன
மதன இந்த நாடகத்தை ஆடிதான் நான் காசு வாங்கி சீட்டு காசெல்லாம் கட்டி கொடுத்துறேன்.
நானே விடியா கிளம்பி தான் சீட்டு காசு கட்டணும்.
பாப்பா முதல்ல போ, நல்ல மனுஷன் போற
நான் சூப்பர் அம்மா.
ஏய் அங்க நிக்காதடா, வெதர் செத்து போவ.
பிடிக்குமா? ராமே ஆண்டாலும் ராமன் ஆண்டாலும் அதுக்கு ஒரு கவலை இல்லை.
எனக்கு ஒரு கவலை இல்லை.
ராமே ஆண்டாலும் ராமன் ஆண்டாலும் அதுக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா பூஜா. ராமே ஆண்டாலும் ராமன் ஆண்டாலும் அதுக்கு ஒரு கவலை இல்லை. கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போடுதல சின்னாத்தா.
அடிய கம்மக்கார ஓரத்தில் கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறாத சொல்லத்தா.
கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போடுதல சின்னாத்தா. பாபா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
வந்தா வேணா பொண்ணு.
குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
குத்தரி குத்தரி செய்யலக்கா, நீ குனிஞ்சு குத்தரி செய்யலக்கா.
பந்தலில பாவக்கா தொங்கு செய்ய
அடி பந்தலில பாவக்கா தொங்கு தண்ணி போட்டாக்கா.
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா,
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பில்லாத கத்தரிக்கா.
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா, நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்கா.
நாராயண தோட்டத்திலே நட்டு வச்ச கத்தரிக்கா கத்தரிக்கா கத்தரிக்கா.
குத்தி போகலே அது உட்கார்ந்து பேசுதம்மா, உட்கார்ந்து பேசையிலே தேனும் உள்ளோர போறதம்மா.
அது ஏன் தான் அறியலையோ, அது நான் தான் புரியலையோ.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
ஆமா ஆமா ஆமா, ஏமா ஏமா ஏமா.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா. அழகான பொண்ணுதான், கருத்த பொண்ணுதான், அழகான பொண்ணுதான்.